நாடளாவிய ரீதியில் நேற்று போலீசாரால் நடத்தப்பட்ட விசேட சுற்றி வளைப்பின் போது குற்ற செயல்களில் ஈடுபட்ட சந்தேகத்தின் பேரிலும் சட்டவிரோத மதுபானம் மற்றும் போதைப் பொருள் தொடர்பான குற்றங்கள் தொடர்பாகவும் மொத்தம் 748 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த சுற்றி வளைப்பின் ஒரு பகுதியாக 25,870 பேர் சோதனைக்கு உட்படுத்தப்பட்டதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. இதன்போது குற்றச் செயல்களுடன் நேரடியாக தொடர்புடைய 23 நபர்களை போலீசார் அடையாளம் கண்டுள்ளதோடு மேலும் பிடியாணை நிலுவையிலுள்ள 371 சந்தேக நபர்கள் இந்த சுற்றி வளைப்பின் போது கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதேவேளை மதுபானம் அருந்திவிட்டு வாகனம் செலுத்திய 110 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் மேலும் முறையற்ற விதத்தில் வாகனங்களை செலுத்திய 25 பேர் உட்பட பல்வேறு போக்குவரத்து குற்றங்களை மீறிய 3202 பேர் அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் சிறிய, நடுத்தர மற்றும் பெரிய அளவிலான போதைப் பொருள் கடத்தல்காரர்கள், குற்ற செயல்களில் ஈடுபடும் நபர்கள் மற்றும் சட்டவிரோத துப்பாக்கிகளை வைத்திருப்பவர்களை கைது செய்ய நாடு முழுவதும் இவ்வாறான விசேட சுற்றிவளைப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுவதாக போலீசார் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.